Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம்.
நம்ம sengottaiyan Velumani கல்யாணத்துக்கு வந்திருந்தார். எடப்பாடி வந்திருந்தப்ப அவர் ஏன் அவர் அங்கேருந்து போனார்?
sengottaiyan வந்துங்க இன்னுமே எடப்பாடியோட இணைஞ்சு போகலிங்கிற மாதிரி தான் தெரியுது. வேலுமணியினுடைய மகன் கல்யாண ரிசப்ஷனுக்கு அண்ணாமலை வர்றாருன்னு சொல்லி வரிசையில் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. காத்துக்கிட்டு இருந்து வரிசையோட மக்களை மக்களாக நின்று அந்த இடத்துல நின்று பார்த்து கும்பிடு போட்டுட்டு இருக்கிறாரு. ஆனால் எடப்பாடியார் வர்றாரு. எடப்பாடியார் வந்து செங்கோட்டையனுக்கு தலைவர், அதிமுகவுக்கு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், ரெட்டலைக்கு சொந்தக்காரர். அவர் வர்றப்போ செங்கோட்டையை ஏச்சன்ட்டு. இப்போ இதுலேருந்து பார்த்தா sengottaiyan இன்னும் வந்து எடப்பாடியோடு இருக்கக்கூடிய ஒத்து போகாத நிகழ்ச்சியில் தான் போயிட்டு இருக்கிறார். அவர் ஒத்து போகிற மாதிரி தெரியல. அப்படி இருக்கிறப்போ தன்னுடைய தலைவர் வர்றாரு. இதே ஜெயலலிதா இருந்திருந்தால் sengottaiyan இப்படி பண்ணி இருக்க முடியுமா? அண்ணாமலை பார்த்து கும்பிடு போட்டிருந்தா அடுத்த நிமிஷமே ரைட்டில் கண்ணில் பார்த்தா லெஃப்டில் ஜெயலலிதா பதவி நீக்கிட்டு இருந்திருக்கும். ஆனால் அந்த sengottaiyan வந்து எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவர் தன்னுடைய கட்சிக்கு சொந்தக்காரர் வர்றாரு. சொந்தக்காரரை திரும்பி பார்க்காம போனது எடப்பாடியினுடைய எடப்பாடி கிட்ட இன்னும் அதிருப்தியாக தான் இருக்கிறாருங்கிறத மக்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது எடப்பாடியார் வந்துங்க சாட்டை கையில் எடுத்து வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறார். உதாரணத்துக்கு சொன்னால் திரு திரு திருவள்ளூர் மாவட்ட எம்எல்ஏ கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ விஜயகுமார் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அவர் எல்லாபுரம் ஊராட்சி மன்ற எம்ஜிஆர் மன்ற ஊராட்சி மன்ற செயலாளராக இருந்தார். அவர் இந்த பிஜேபிக்காரர் வந்து மும்மொழி கொள்கைகளை கையெழுத்து இயக்கம்னு சொல்லி ரோட்டில் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் காரில் போனவர் அந்த இடத்துல கூட்டத்தை பார்த்துட்டு நிற்கிறாரு. நின்னொன்னையும் அவங்க மும்மொழி கொள்கை கையெழுத்து வாங்கினானுக்கு விவரம் தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சிருந்து பார்த்த பிற்பாடு தோ தள்ளி போயிருக்கணுமில்ல. ஆனால் தண்ணி போடல. அவரை பிஜேபிங்கிறுடைய சனி அவரை வா வான்னு கூப்பிடுது. கூப்பிட்டோன்னையும் இவர் அங்கே போய் அந்த இடத்துல இறங்கினோன்னையும் பிஜேபியில் ஒரு மகளிர் அணி மகளிர் அணி தான் ஒரு பேப்பரை நீட்டுறாங்க. நீட்டினோடனே அதில் ஒரு கையெழுத்து போடுறாரு. மகளிரை பார்த்தோன்னையும் பிஜேபி பார்த்தாரா இல்லையோ தெரியல, ஆனால் பிஜேபி கூட மகளிர் பார்த்தோன்னே இறங்கி போய் கையெழுத்து போட்டார். இந்த பக்கம் கையெழுத்து போட்டு அடுத்த பத்தாவது நிமிஷமே எடப்பாடியார் அவர் எல்லா ஊராட்சி மன்றத்தில் த செயலாளர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டார். கட்சியினுடைய அடிப்படை பதவியிலிருந்து கூட நீக்கிவிட்டார். இப்படி இருக்கிற எடப்பாடி சாட்டை சுற்றிக்கிட்டு இருக்கிறப்பவே இன்னும் வந்து எடப்பாடி கிட்ட வந்து தூக்கி கணம் பார்க்குறான்னு சொல்லுவாங்க இல்லையா பழமொழி, அந்த நிகழ்ச்சியில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது திமுக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. மும்மொழி கொள்கையில் திமுககாரர் பிஜேபிக்காரர் வசப்பாடுவாங்க. நீங்கள் வச்சிருக்கிற காலேஜு பள்ளிக்கூடம் இதுலெல்லாம் வந்து நீங்கள் ஹிந்தி பாடமாக வச்சுருக்கிறீங்க நீங்கள், அதனால் வந்து ஒரு திட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி திட்டுறாங்க. எடப்பாடியார் வந்து எடப்பாடியார் திட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் எந்த காலேஜ் வச்சுருக்கிறாரு, எந்த பள்ளிக்கூடம் வச்சுருக்கிறாரு. அதனால் அந்த மும்மொழி கொள்கைகள் வாயிலாக வந்து எடப்பாடியார் திட்டுறதுக்கு எந்த ஒரு காரணகர்த்தாவும் பிஜேபிக்கு கிடைக்கல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா காலத்தில் வந்த முறை கூட திட்டத்தை வேகம் எடுக்கிறாங்க. அறுபத்தஞ்சு அஞ்சு காலமாக அறுபத்தஞ்சு வருஷமாக புலி வருது புலி வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த புலி வரல. ஜெயலலிதாங்கிற சிங்கம் வந்து அது பெண் சிங்கம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் அள்ளி விசிறணும் பிற்பாடு அந்த பணத்தில் மூலியமாக தான் ரெண்டாயிரத்தி இருபதுல எடப்பாடியார் வந்து திட்டத்தை நிறைவேற்றுறாரு. என்ன இன்னும் ரெண்டு மாதம் இருந்திருந்தனாக்கா திட்டத்தை முழுமையாக போய் எடப்பாடி கையாலே நீக்கிட்டு இருந்திருப்பாங்க. கடைசியாக அந்த அதிகாரிகள் மதகு போடுறதுல கொஞ்சம் லேட்டாக போட்டான். மதகு முதலே போட்டிருந்தா எடப்பாடியை நீக்கிட்டு இருந்திருப்பார். இப்போ எடப்பாடியார் வந்து அவ்வளவு சிரமத்தோட கட்சி கட்டி காப்பாற்றுறதுக்கு என்ன கஷ்டப்பட்டு இருக்காங்க தொண்டர்களுக்கு தெரியும். ஒரு சில தலைவர்களுக்கு அது தெரியறதில்ல. உதாரணத்துக்கு சொன்னால் ஜெயலலிதா அம்மா இருக்கிறப்போ மோடி ஜெயலலிதா அம்மா வீட்டில் வந்து டிஃபன் சாப்பிட்டு போகிறார். ஒரு விருந்து வர சொல்லி டிஃபன் சாப்பிட்டு போகிறார். ஆனால் அதுக்கு பின்னால் நடக்கக்கூடிய எலெக்ஷனில் மோடி வந்து ஜெயலலிதா தமக்கு ஆதரவு கொடுப்பார்னு பேசுகிறப்போ கருத்து வேற்றுமை காரணமாக ஜெயலலிதா என்ன சொன்னாங்கன்னா, மோடியா லேடியா பார்க்கலான்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறில் எலெக்ஷன் நின்று ஜெயிக்கிறாரு. அதுக்கு பின்னால் நடக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதியில் நாற்பதுக்கு நாற்பது ஜெயலலிதா ஜெயிச்சாங்க. அதே மாதிரி எடப்பாடி அவர் ஒரு ஸ்லோகனை கையில் எடுக்கணும். என்ன ஸ்லோகன்னு சொல்லி சொன்னால், பாடியா மோடியான்னு சொல்லணும். எடப்பாடியா மோடியான்னு சொல்லி இந்த ஸ்லோகனை ரொம்ப பிரகடனப்படுத்தினா தான் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஓ எடப்பாடி இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, அம்மா என்ன சொல்லுச்சோ அந்த பாணியில் அம்மா பாணியில் கட்சி நடத்தி கொண்டுக்கிட்டு போகிறாருன்னு சொல்லி போட்டு எல்லாரும் தொண்டர்களாக ரொம்ப உற்சாகம் அடைவாங்க. இப்போ எடப்பாடியார் எடுத்துக்கிட்டிங்கன்னா தகப்பன் சாமியாக இருக்கிறார் கட்சிக்கு. இப்போ எடப்பாடியார் வந்து தகப்பன் சாமியாக இருக்கிறார். தகப்பன் சாமி என்னன்னு சொன்னால் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேங்க. தகப்பன் சாமிக்கு சிவபெருமான் இருக்கிறார் இல்லைங்களா? சிவபெருமானுடைய பேர் அண்ணாமலைக்கு மறு உருவம் தான் சிவபெருமான். சிவபெருமானுக்கு ஒரு பையன் முருகன். முருகன் வந்து இந்த பழத்துக்கு கோவிச்சுக்கிட்டு பழனி மலைக்கு கோமணத்தோட போயிடறாரு. போனோன்னையும் அவங்க எல்லாம் வந்து பார்வதி அம்மா மற்றவங்கெல்லாம் போய் நீ கோவிச்சுக்காதையப்பா அப்பாவோட சேர்ந்து இருன்னு சொல்லி திருப்பி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. திருப்பி கூட்டிக்கிட்டு வந்தோன்னையும் பார்வதி அம்மா முருகன்கிட்ட கேட்குற, ஏப்பா நீ வந்து கோவிச்சுக்கிட்டு போனியே, அங்கே போய் என்ன சுகத்தை கண்டின்னு கேட்குறப்போ, இல்லைம்மா நான் கோவிச்சுட்டு போன போடு ஒரு புது மந்திரத்தை நான் கையில் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, அது என்னன்னு என்கிட்ட சொல்லுங்கிறதுக்கு அப்படி சொல்ல முடியாதுங்கிறாரு. இப்போ பில்கேட்ஸ் எப்படி வந்து மைக்ரோசாஃப்ட்டை கண்டுபிடிச்சாரு, அந்த மாதிரி முருகன் வந்து அப்படி சொல்கிறாரு. சொன்ன உடனேயும் சரி பார்வதி அம்மா போய் சிவன்கிட்ட சொல்லி, ஏங்க நம்ம பையன் ஏதோ ரகசியம் ஒரு மந்திரம் வச்சுருக்குங்கிற உங்களை கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாரு, நீங்கள் வந்து கேளுங்கன்னு சொல்கிறப்போ அவர் வந்து கேட்குறதுக்கு வர்றாரு. ஏப்பா நீ என்ன மந்திரம் வச்சுருக்கேன் என்கிட்ட சொல்லுறதுக்கு, நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறதுனா அதுக்குன்னு ஒரு வழிமுறை கடமை கடமையெல்லாம் இருக்குது. நான் இந்த இடத்துல ஆசானாக இருக்கிறேன், நீங்கள் அடியார்களாக இருக்கிறீங்க. ஆசானுக்கிட்ட வந்து நீங்கள் கேட்குறதுனாக்கா கை கட்டி வாய் பத்தி கால் முட்டி போட்டு நின்னா தான் அந்த ரகசியத்தை சொல்லுவேன்னு சொல்கிறார். அந்த ரகசியம் என்னன்னு சொல்லி சொன்னால் பிரணவ மந்திரம் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தில் உலகமே அடங்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிப்பட்டி இருக்கிறப்போ அதனால தான் முருகனுக்கு வந்து தகப்பன் சாமின்னு ஒரு பேர் இருக்குது. அந்த நிலைமையில தான் எடப்பாடியார் வந்து தகப்பன் சாமி ரேஞ்சில் இருந்துக்கிட்டு இருக்கிறார். இப்படி இருக்கிறப்போ எடப்பாடியார் எதுக்கு பிஜேபி கண்டு பயந்துட்டு இருக்கணும்? பிஜேபிக்கார் என்ன சொல்கிறாங்க? தவம் இருக்கிறான்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன தவம் இருக்கிறாரு? தவம்னா என்னங்க அர்த்தம்? ஒருத்தர் தவம் இருக்கிறனா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு வரத்தை வேண்டி தான் தவம் இருப்பான். முனிவர் தவம் இருப்பான், அரக்கர்கள் தவம் இருப்பாங்க. கடவுள் நேரில் தோண்டி நீ என்ன வரம் கேட்குறையோ அந்த வரத்தை கொடுத்துட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த வரத்தை வாங்கிக்கிட்டு அவன் ஒரு பவர் வாங்கிக்குவான். வரம் ஈக்குவல் டு பவர். அந்த பவரை கையில் வச்சுக்கிட்டு தான் ஒரு அரக்கன் என்ன பண்ணா, என்னோட கையால் நான் தலையில் வச்சா தான் சாகணும் ஒரு வரம் வாங்குறான். அந்த மாதிரி ஒரு வரத்தை வாங்குறதுக்கு பேர் தான் தவம்னு பேர். தவம் இருந்தால் ஒரு வரம் வாங்கலாம். ஏற்கனவே எடப்பாடி கிட்ட வந்து ஒரு பவர் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ எதுக்காக உங்கள்கிட்ட வந்து தவம் காமிக்கணும்? தவம் இருக்கக்கூடிய சூழ்நிலையே கிடையாது. ரெண்டாவது இன்னொன்று சொன்னீங்கன்னா, பெரியார் இருந்திருந்தார்னு வச்சுக்கோங்கப்பா, எடப்பாடியாருக்கு வந்து பச்சை தமிழன் ரெண்டுன்னு பட்டம் கொடுத்துருப்பார். ஏன்னு கேட்டால் பச்சை தமிழன் சொல்லி காமராஜ் அந்த காலத்தில் சொல்லிட்டார். அதனால் பெரியார் இருந்திருந்தால் எடப்பாடியாருக்கு வந்து பச்சை தமிழர் ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போது பெரியாருடைய ஆட்சியும் எடப்பாடியாருக்கு இருக்குது, கர்ம வீரர் காமராஜனுடைய ஆட்சியும் எடப்பாடியாருக்கு இருக்குது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியும் எடப்பாடியாருக்கு இருக்குது, புரட்சி தலைவி ஜெயலலிதா அவங்களுடைய ஆட்சி எடப்பாடியாருக்கு இருக்குது. இப்படி எடப்பாடியார் இருந்துக்கிட்டு இருக்கிறப்போ எதுக்காக வந்து இப்போ ஒரு தவம் இருக்குன்னு சொல்லி போட்டு பிஜேபிக்கு போய் அவங்க தான் தவம் கிடக்கணும் போல எடப்பாடியார்கிட்ட எடப்பாடியார் போய் தவம் இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையே கிடையாது. ரெண்டாவது இன்னொன்று இன்னொன்று சொல்கிறேங்கன்னா, இந்த ஆயக்குடி ஒரு சாமியார் இருந்தார். அந்த சாமியார் இருந்திருந்தாக்கா இந்நேரம் பிஜேபியை நார் நாராக கிழிச்சுட்ருப்பார். அவருக்கு என்னன்னு சொல்லுவாங்கன்னா கோல்டன் கிரேன்னு சொல்லி சொல்லுவாங்க அவரை. அவர் என்ன சொல்லுவார்னா, நான் சாதுவாக நான் சாமியாராக இருக்குது நீ பார்த்தீங்கன்னா நான் சாதுவாக இருப்பேன், சாயிபுவாக இருந்தேன்னா நான் சாயிபாக மாறுவேன். இந்த ரெண்டையும் விட்டுட்டு வேறு மாதிரி வாங்கினா என்னை விட மோசமானவன் அயோக்கியம் இருக்க மாட்டாங்கிற சொல்லுவார். இந்த வார்த்தை சொன்னது யாருன்னு சொல்லி சொன்னால் அகமது அலி என்கின்ற பழனி பாப்பா. இந்த பழனி பாப்பா பழனி தான் இருந்தார். அதனால் எடப்பாடியார் என்ன ஒரு பவரில் இருக்கிறாரோ அதே மாதிரி தான் அந்த காலத்தில் வந்து பழனி பாபாவும் குற்றங்களை எடுத்து சொல்கிறதுல அவரை தவிர வேறு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அவ்வேற்பட்ட குற்றங்களை எடுத்து எடுத்து மக்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பார். இப்போது அண்ணாமலையார் நாற்பதாயிரம் புத்தகத்தை படித்து அறிவு வளர்த்துக்கிட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, இப்போ பழனி பாபா இருந்திருந்தால் நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்கும் each and every word, each and every line, each and every sentence, each and every பேராகிராஃப்க்கு உங்களுக்கு கவுண்டர் கொடுத்துருப்பாரு. அப்படி கவுண்டர் கொடுத்துருந்தா உங்களால் அதை சேலஞ்ச் பண்ணி இருக்க முடியாது. இப்போது எடப்பாடியார் வந்துங்க கிருபானந்த வாரியார் இருந்தார்னு வச்சுக்கோங்க. எம்ஜிஆருக்கு என்ன சொல்கிறாரு, பொன்மனச்செம்மல்னு ஒரு பட்டம் கொடுக்குறார். கிருபானந்த வாரியார் வந்து எடப்பாடியாருக்கு வந்து எம்ஜிஆருக்கு பொன்மனச்செம்மல் பட்டம் கொடுக்குறார். இப்போ கிருபானந்த வாரியார் உயிரோடு இருந்திருந்தா எடப்பாடியாருக்கு அடங்காதவன் அசராதவன் சொல்லி ஒரு பட்டத்தை கொடுத்துருப்பார். அந்த அளவுக்கு எடப்பாடியார் கட்சி வந்து அவளை வேகமாக முன்னிறுத்தி கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அண்ணாமலை வந்து என்ன இது பண்ணினாலும் எடப்பாடியார் வந்து அதுக்கு மசிஞ்சு போக மாட்டார். ஏன்னா எடப்பாடி கிட்ட ஒரு பவர்னு இருக்கிறனால எடப்பாடியார் வந்து அடங்கித்தான் நடக்கணும். அண்ணாமலை நீங்கள் வந்து உங்களுக்கு லக்கணம் வந்து சிம்ம லக்கணமாக இருக்கலாம், ஆனால் எடப்பாடியார் வந்து சிம்ம ராசி, ஜெயலலிதா கிட்ட அரசியல் கற்றுக்கிட்டு வந்தவர், உங்களுக்கெல்லாம் அடிபட மாட்டார். இந்த பனங்காட்டு நரி இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது. ஐயா, எடப்பாடியார் பேசுகிறப்போ திமுகவில் எல்லாம் பேசுகிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, பத்து தோல்வி பழனிசாமின்னு சொல்லி பேசுவாங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு வெயிட் லிஃப்ட் ஒருத்தர் தூக்குறான்னு வச்சுக்கோங்க. நூறு கிலோ தூக்குறதுக்கு நாலு பேர் வருவான். நாலு பேர் வந்தோடனே எல்லாமே ஃபஸ்ட்டு எடுத்து நூறு நூறு கிலோ தூக்கி அக்கட்டை வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கு அடுத்து அந்த பத்து கிலோ எடை சேர்த்துவாங்க. சேர்த்துறப்போ ஒரு சிலர் தூக்குவான், ஒரு சிலர் என்ன பண்ணுவான்னா பாஸ் சொல்லிடுவான், நான் பாஸ்ன்றுவான். அப்புறம் மறுபடியும் இன்னொரு பத்து கிலோ போடுவாங்க. அப்புறம் நூற்றி இருபது கிலோவை வெயிட் லிஃப்ட் தூக்குவாங்க. தூக்குறப்போ அதுக்கும் பாஸ் கொடுத்துருவாங்க. பாஸ் கொடுத்துட்டா மறுபடியும் மூணாவது தடவை தூக்க வேண்டியது இருக்கும். ஒரே தூக்கில் நூற்றி ஐம்பது கிலோவை தூக்குறதுக்கு சக்தி இருக்கிறவன் அந்த நூற்றி பத்து கிலோ நூற்றி இருபது கிலோ தூக்க மாட்டான், நூற்றி முப்பது கிலோ தூக்க மாட்டான். அதனால் வந்து அவன் அந்த கிலோ தூக்க முடியாதுங்க, தோற்று போயிட்டான்னு அர்த்தம். கடைசியாக ஒரே அடி அடித்து நூற்றி ஐம்பது கிலோ ஒத்த கையில் தூக்கி நிறுத்துறான் இல்லையா? அந்த மாதிரி எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒத்த கையில் தூக்கி நிறுத்துவார். எடப்பாடியார் வந்து அதிமுகவில் ஒத்த கையில் தூக்கி நிறுத்தி ரெண்டாயிரத்தி இருபதால் ஆட்சி அமைக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறையோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அண்ணாமலை அவர்களே, உங்களுக்கு வந்து அஞ்சாண்டு காலம்தான் அரசியல் அனுபவம். எடப்பாடியாருக்கு முப்பத்தஞ்சாண்டு கால அரசியல் அனுபவம். அந்த அரசியல் அனுபவத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறனால தான் உங்கள்கிட்ட வந்து மடங்கி போகணும், மசிஞ்சு போகணுங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு எடப்பாடியார் வந்து தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிறார். நீங்கள் வேணால் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பவர் எடப்பாடிக்கு வரும். அந்த பவர் எப்படி வரும்னா கில்லி மாதிரி பவர் வரும். அந்த கில்லி மாதிரி பவர் வந்துருச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் யார் ஆட்சி அமைக்கிறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எடப்பாடியார் ஆட்சி அமைக்கிறது உறுதி. இதில் வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. தொண்டர்களும் ஏகோத்த கருத்தோடு இருக்காங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பல தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தொந்தரவுலேருந்து மீண்டு வரலாமா வரலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரே தீர்வு மக்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஆதரித்து அவர் மீண்டும் முதலமைச்சர் ஆக்கிறது தான் ஒரே தீர்வு. நீங்கள் அண்ணாமலை வந்து நீங்கள் வந்து எட்டு வருஷமாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தேன், இப்போ கூட அண்மையில் துப்பாக்கி சூடு நடத்துகிறப்ப என்ன பண்ணீங்கனாக்கா போய் ஒரு ஏர்கன் நடத்துகிற இடத்துல வந்து அந்த புல்லுலேயே சுட்டாங்கிற மாதிரி பேப்பரில் போட்டாங்க இல்லையா? நீங்கள் துப்பாக்கி தான் பிடிக்க தெரியுங்க. எடப்பாடியார் வந்து ஆண்டாண்டு காலமாக கலப்பி கையில் பிடிச்ச கை, அதனால் அந்த அசருக்கு கலத மாட்டார். இந்த திருக்குறள் சொல்லுவாங்க, உழுதுண்டு வாழ்பவரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார்னு. விவசாயிக்கு பின்னால் தான் பின் செல்வார். அந்த காலத்தில் திருவள்ளுவரே எழுதி வச்சிருக்கிறாரு. அப்படி கலப்பை பிடிச்ச விவசாயி எடப்பாடிக்கு பின்னால் தான் நீங்கள் இருக்கணும் மொழியோ, உங்களுக்கு பின்னால் எடப்பாடியார் எந்த காரணத்திலும் இருக்க மாட்டார். இது உறுதி. இப்போ வரவேற்பு விருந்துக்கு எடப்பாடி வர்றாரு. வர்றப்போ யார் பார்க்குறாருன்னா செங்கோட்டையன் வந்து இவர் திரும்பியே பார்க்கல. பார்க்காத அதுக்கு முன்னே வந்த அண்ணாமலையை கும்பிடு போட்டு போயிட்டாங்க. இது வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு தவறான நிகழ்ச்சி தான். மறுபடியும் மீண்டும் மீண்டும் செங்கோட்டையை பண்ணிகிட்டு இருக்கிறாருங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதை செங்கோட்டையன்னு மறுபடியும் உணரணும். இப்போ ரெண்டாவது, இவ்வளோ ஆடம்பரமாக பண்ணி கல்யாணம் பண்ணீங்க மிஸ்டர் வேலுமணி அவர்களே. மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்கக்கூடிய தேர்தலில் மணி மாற்றி அடிச்சிட போகிறான், கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா மணி கையில் இருக்குன்னு சொல்லி போட்டு நான் சொல்கிறது எம்ஓஎன்இஒய், அந்த மணி கையில் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா அவன் பெல்லுங்கிற மணி எடுத்து மா மாற்றி அடிச்சுட்டு போயிடுவான். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கிட்டீங்கனாக்கா தொண்டாமுத்தூர் தொகுதி உங்களுக்கு நிற்கும். இதே மாதிரி இருந்தீங்கனாக்கா மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மணி மாற்றி அடிக்கிறதுக்கு உண்டானது. இப்போ உங்கள் கல்யாணத்தை பற்றி இவ்வளோ விமர்சனமாக கொண்டாடினீங்க இல்லையா? கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்திற்கெல்லாம் பேசிக்கிறாங்க, இந்த கல்யாணம் இவ்வளோ ஆடம்பரமாக தேவையா? ஆடம்பரம் பண்ண ஜெயலலிதா தான் கட்சியில் என்ன நிலைமை ஆளாச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இது தெரிஞ்சு வேலுமணி அவர்கள் பண்ணவார தெரியாது பண்ணாங்களே தெரியும்னு சொல்கிறாங்க. அதனால் இனிமேல் வார வார காலகட்டங்களில் நீங்கள் வந்து ஜக்கிகிட்ட ஆசீர்வாதனால் நடக்காது, நீங்கள் அமித்ஷாவுக்கு போய் நீ அங்கே போய் ஆசீர்வாதனாலும் நடக்காது. அதனால் கட்சி முத காப்பாற்றுங்க. நீங்கள் அ தி மு க ரெட்டலை எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, ஜெயலலிதா வளர்த்தி விட்ட கட்சி, இப்போ நாலரை ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வளர்த்தின கட்சி. கட்சியை வளர்த்துறதுக்கு பாடுபாடு, கட்சியை வளர்த்தி ஆட்சி கட்டில் உட்கார வச்சுட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணி தொலைங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. உங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு அடிச்சுக்குங்க, செஞ்சுக்கங்க, செங்கோட்டையை வா வராதவோ, நீ எடப்பாடியார் தொகுதிக்குள்ள வராத, நான் தான் எல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிக்கங்க. ஆட்சியில் முதல் உட்காருங்க. உட்கார்ந்த பிற்பாடு உங்கள் உங்களுடைய வீர கோபத்தையெல்லாம் அங்கே காமிச்சுக்கங்க. நீங்கள் உட்கார்றதுக்கு நீ என்னென்ன பண்ணணுமோ பண்ணணும். இப்போ திருச்சிக்கு வான்னு எட எடப்பாடியார் கூப்பிட்டாங்க. திருச்சியில் பொதுக்கூட்டம் நடத்தி பேசிட்டு வந்தார்ல, தேனிக்கு வான்னு சொன்னாங்க. ஏன்னா தேனியில் வந்து இவர் இருக்கிற ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறாரு, அதனால அங்கே வந்து பொதுக்கூட்டம் நடத்த முடியாதாங்க. அங்கேயே போய் கூட்டத்தில் நின்று தில்லா கூட்டம் நடத்திட்டு வந்தார்ல, உங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க. இப்போ நீங்கள் வந்து சசிகலா கிட்ட போய் இந்த வைத்தியலிங்கம்னு இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட கூட இருந்துகிட்டு இருக்கிறவர் போய் சமாதான தூதுமாறு போய் சசிகலாட்ட போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நாமெல்லாம் ஒன்று சேர்ந்துக்கலாம் வாங்கன்னு சொல்லி சொல்லி சசிகலாவுடைய விருப்பம் அப்படி இருக்கலாம். ஆனால் சசிகலாவிட்ட கொண்டாந்து வச்சோம்னாக்கா என்ன நிலைமை இருக்குன்னா எல்லாரும் கும்பிடு போட்டுட்டு தான் இருக்கோம் நாங்கள். நீங்கள் தினகரன் தனியாக குக்கரை வச்சுக்கிட்டு இருங்க, நீங்கள் பன்னீர்செல்வம் தனியாக பலாப்பழத்தை வச்சுக்கிட்டு இருங்க. குக்கருக்குள்ள பலாத்து பழத்தை போட்டு வேக வைப்பீங்களோ இல்லை வேகாத எடுத்து வைப்பீங்களோ அது என்னன்னு முடிவு பண்ணிக்கிங்க. ஆனால் நீங்கள் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக போய் சேர்ந்துக்கிட்டு போய் அவங்களோட அந்யோன்யமாக பண்ணிக்கிட்டு போய் நீங்கள் எடப்பாடியாரை வந்து தூக்கி கிணம் பார்த்தாக்கா எடப்பாடியார் அதுக்கெல்லாம் அசர்ற ஆள் இல்லைங்க, அஞ்சாதவன் அசராதவன். அதனால் அவர் ஒரு நாற்பத்தஞ்சு ஆண்டு கால கால அரசியல் அனுபவம் அவருக்கு அதிகமாக இருக்கிறதுனால அவர் ஒன்றும் அசைக்க முடியாது, ஆட்டவும் முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு நடக்கக்கூடிய எலெக்ஷனை இப்போ வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் மக்களுக்கெல்லாம் வேலை தொட தொடர்ந்து வேலை செய்யணும்னு முடிக்கிவிட்டார். எல்லாம் வந்து இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்ட செயலாளர் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி நேரில் போய் பார்த்தா ஒவ்வொருத்தரையும் பார்க்கறதுக்கு மாதக்கணக்காயிரும். முப்பத்தேழு மாவட்டத்துக்கும் போகணும். போகிறக்குள்ள வச்சுன்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு நாள் போனால் கூட இது ரெண்டு மாதம் ஆகி போயிடும். அதனால் எல்லாரும் ஒரே இடத்துக்கு வாங்கன்னு ஒரே இடத்துல இருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் வந்து எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து தொகுதியில் போய் பூத் கமிட்டி போடுங்க, சில பூத் க யார் யார் ஓட்டு இருக்காங்கன்னு பாருங்கள், பார்த்து நீங்கள் கட்சியை டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லி மக்களுக்கு வந்து இப்போ அவர் சாட்டை கையில் எடுத்து கட்சி வேகப்படுத்திட்டு இருக்கிறாரு. ஆறு மாதத்தை எதுக்கு வந்து எதாக இருந்தாலும் ஆறு மாதம் தள்ளி பேசலாம் அப்படின்னு எடப்பாடியார் எதுக்கு சொன்னாக்கா, தினம் போய் நச்ச வேண்டியது. எனக்கு பிஜேபியில் கூட்டணி சேர்ந்து இந்த பக்கம் நின்னா கூட்டணி, அந்த பக்கம் நின்னா கூட்டணி, எங்கே பார்த்தாலும் எடப்பாடி பார்த்தா கூட்டணி. இப்போ ஆறு மாதத்துக்கு எவனும் பேச மாட்டீங்களா? இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கனாக்கா, ஆறு மாதம் கழிச்சு நம்மளோட வந்து சேர்ந்துக்குவார எடப்பாடி, அதுக்கு தப்பா ஆறு மாதம் கால அவகாசம் கேட்டிருக்கிறான்னு சொல்கிறாங்க. கால அவகாசம் கேட்டது எதுக்காகனாக்கா, நீங்கள் தினம் அவரை போட்டு தோலை உரிக்கிறனால தான். இப்போ நீ ஆறு மாதத்துக்கு அந்த கூட்டணி பற்றி பேச மாட்டீங்களே, நீங்கள் வாங்க வந்து பேசுகிற வழியில் பார்த்தா கூட கும்பிடு போட்டு தான் போவாங்க. நீங்கள் இந்த கூட்டணி பற்றி பேசுனா நான் தான் ஆறு மாதம் கழிச்சு பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னா, ஆறு மாதம் பண்ணுறதுல இதில் எவன் புல்லுருவி எந்தெந்த சந்துக்குள்ளே போகிறான், எந்தெந்த சந்தில் வர்றான்னு தனியாக ஒரு ஸ்பை போட்டார். தனியாக ஒரு இன்டலெக்சுவல் டீம் ஒன்றை போட்டு முப்பத்தி ஏழு மாவட்டத்துக்கு ஆள் அனுப்பிச்சிருக்கிறார். இது வந்து அ தி மு க காரருக்கு தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். போய் ஒவ்வொருத்தனுடைய கட்சி அந்தந்த மாவட்டத்தில் இருக்க செயலாளர், மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கட்சி எந்த அளவுக்கு முன்னெடுத்து நிறுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு அவர் போய் ஆள் போட்டு டெய்லி ரிப்போர்ட் வாங்கிட்டு இருக்கிறார். இவன் இந்த மாவட்டத்தில் செய்கிறான், கன்னியாகுமரி இப்படி செய்கிறான், தூத்துக்குடி இப்படி செய்கிறான், தேனியில் இப்படி செய்கிறான்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து டெய்லி என்னென்ன நடக்கிறதுங்கிறத இங்கே போட்டிருக்கிற டீம் வந்து தினம் தகவல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு தான் ஆறு மாதம் டைம் வாங்கியிருக்கிறாரு. தகவலை சேகரிச்சுக்கிட்டு எடுத்து அடிக்கிறாரு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல என்ன நடக்குதுன்னு பாருங்க. கில்லி மாதிரி ஆட்சி பிடிப்பாருங்க. அது ஒரு பவர், கில்லி மாதிரி வந்து சேரும். வந்து சேர பொதுமக்கள் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்க போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எடப்பாடி ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான வழிமுறை என்னென்னு இருக்குதோ அதையெல்லாம் ரொம்ப தீவிரமாக முனைப்போட செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இதை ஏதோ வந்து புலி வந்து பதுங்குது. எதுக்கு பதுங்கும்? பாயறதுக்கு தான் புலி பதுங்கும். புலி பதுங்குச்சுன்னா ஓடி ஒண்டிக்காது. புலி வந்து இப்போ பதுங்கி இருக்குது. ஒரே பாய்ச்சல் ரெண்டாயிரத்தி இருபதை தாண்டி கோட்டையில் போய் உட்காருவார். செங்கு கோட்டையில் வந்து உட்கார்ந்து மறுபடியும் மீண்டும் வந்து எம்ஜிஆரினுடைய ஆட்சி, ஜெயலலிதாவுடைய ஆட்சி எடப்பாடி தலைமையில் நடக்கும். இது உறுதியாக நடக்கும்.